வணக்கம். சீமான் அவர்கள் பாரதி பற்றி RSS மேடையில் போயிட்டு பேசலாமா, இதுதான் சீமான் அவர்களுடைய தமிழ் தேசியமா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இரவுல இருந்து உடன்பிறப்புகளும் முன்னாள் உடன்பிறப்புகள் சிலவும் நாம் தமிழ் கட்சியும் சீமான் அவர்களையும் கடித்து குதறி கொண்டிருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும்பொழுது நேற்று பாரதி அவர்களுடைய பிறந்த நாள். அதை முன்னிட்டு வருடம் வருடம் வந்து நாம் தமிழ் கட்சி ஏதோ ஒரு மேடை அமைத்து, அதாவது பாரதிக்கான ஒரு மேடை அமைத்து பாரதி பற்றி பேசக்கூடிய வழக்கம் உண்டு. இந்த வருடம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேறு ஒரு அமைப்பு பாரதி பற்றியான விழா எடுக்கிறாங்க. அதில் பாரதி அவர்களுடைய கொள்ளு பேரனும் கலந்துக்கிறாரு. அதன் காரணமாக சீமான் அவர்களுக்கும் அதில் அழைப்பு விடுக்கப்படுது. நீங்கள் வந்து கலந்துட்டு நீங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி அழைப்பு விடுக்கப்படுது. அதன் காரணமாக சீமான் அவர்களும் அதில் போய் கலந்துக்கிறார். அப்படி இல்லைனாலுமே சீமான் அவர்கள் தனியாக ஒரு மேடை போட்டு பாரதி பற்றி பேசிட்டு தான் இருந்திருப்பார். ஓகே, கொள்ளு பேரன், பாரதியுடைய கொள்ளு பேரன்லாம் கலந்துக்கிறாரு அப்படின்ற அடிப்படையில் அந்த மேடையில் போயிட்டு சீமான் அவர்கள் தோன்றி பேசுகிறார். உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது வந்து RSS மேடை, RSS பின்புலம் கொண்டவங்களாம் அந்த மேடையில் இருக்காங்க. ஸோ பாரதி பற்றி RSS மேடையில் போயிட்டு சீமான் பேசுகிறாரு, இதுதான் சீமான் அவருடைய தமிழ் தேசியமா அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஊ ஆ ஊ அப்படின்னு சொல்லிட்டு கொதிக்கிறாங்க. இந்த யோக்கியவான்கள் யாருமே வந்து உதயநிதி குறித்து எந்த கேள்வியுமே கேட்கல. ராஜ் கவுண்டர் மாநாட்டில் போயிட்டு 19 முறை அந்த மேடையில் கவுண்டர் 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 அப்படின்னு சொல்லிட்டு எப்படி டெபுட்டி சிஎம் நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யோக்கியவான்கள் டெபுட்டி சிஎம் நோக்கி ஒரு வார்த்தை கேட்கல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் வயிற்று பழப்பு தான். என்ன நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து ஓப்பனாக கேட்கக்கூடாது. என்ன காரணம் ஏது என்னன்றது ஓப்பனாக கேட்கக்கூடாது, நீங்களே புரிஞ்சுக்கணும். ஏன் உதயநிதி ராஜ் கவுண்டர் மாநாட்டில் கலந்துக்கிட்ட பொழுது வராத கேள்வி பாரதி பற்றி சீமான் அவர்கள் பேசும்பொழுது வருது அப்படின்னு நீங்கள் வந்து பகுத்து ஆய்ந்து தெரிந்துக்கணும். அதை வந்து கேள்வி கேட்டு ஓப்பனாக வந்து எல்லாரையும் சங்கடப்படுத்தக்கூடாது அப்படிதான் வந்து நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இவ்வளோ பொங்கு பொங்குறாங்கல்ல, சீமான் அவர்கள் எப்படி அந்த மேடையில் வரலாம் அந்த மேடையில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்குறாங்க. அந்த மேடைக்கு போனாலும் சீமான் அவர்கள் அவருடைய கருத்தை தான் பேசுகிறார்.
எங்க கோட்பாடு என்ன? திராவிடம் ஒழிக அல்ல, தமிழ் தேசியம் வளர்க வெல்க. இல்ல ஈவே ராமசாமி ஐயா ஒழிகல்ல, எங்கள் தலைவன் பிரபாகரன் வாழ்க வெல்க. அவ்வளவுதான். நேரு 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 மர. எங்களுக்கு இந்தி ஒழிக அல்ல எங்கள் கோட்பாடு, தமிழ் வாழ்க வளர்க வெல்க.
தமிழ் தேசியம் வாழ்க அப்படின்னு தான் அந்த மேடையில் சொல்கிறார். அது RSS மேடையா, எக்ஸ் மேடையா, ஒய் மேடையான்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் அந்த மேடைக்கு போனாலும் சீமான் அவர்கள் தமிழ் தேசியம் வாழ்க, மேதகு வாழ்க அப்படின்றதான் அவர் சொல்கிறார். தமிழ் வாழ்க, ஹிந்தி ஒழிகன்றது எங்கள் முழக்கம் கிடையாது, தமிழ் வாழ்கன்றதான் எங்கள் முழக்கம். ஸோ அவருடைய கொள்கை என்னவோ அதில் கரெக்டாக எந்த மேடைக்கு இவங்க சொல்லக்கூடிய எந்த மேடைக்கு போனாலும் சீமான் அவர்கள் அவருடைய கொள்கையை தான் பேசிக்கிட்டு இருக்கார். தவிர்த்து ராஜ் கவுண்டர் மேடைக்கு போகும்பொழுது கவுண்டர் கவுண்டர்னு சொல்லிட்டு பேசிட்டு இன்னொரு பக்கம் சனாதன ஒழிப்பு, டெங்கு போல மலேரியா போல ஒழிக்கணும் அப்படின்லாம் வந்து இரட்டை வேடம் போடலை, நாடகம் ஆடலை, ஓட்டு அரசியலுக்கு பச்சையாக ஒரு அயோக்கியத்தனத்தை சீமான் அவர்கள் செய்யலை. சரி, சீமானை நோக்கி கேட்குற இந்த முற்போக்ஸ், திராவிட முற்போக்ஸ், இந்த பெரியார் முற்போக்ஸ்லாம் வந்து 2 நாளைக்கு முன்னாடி கௌசல்யா, தோழர் கௌசல்யா அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க.
2020 செப்டம்பர் மாசம் இந்த வழக்கு வந்து அட்மிட் செஞ்சாங்க சுப்ரீம் கோர்ட்ல. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் அட்மிட் செஞ்ச அந்த இதுலயே தான் இருக்கு. அரசு வந்து இதுல எந்த ஒரு கவனமும் செலுத்தாம ஒரு அதை விரைந்து நடத்தணும் அப்படின்னு ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும் இல்லையா, விரைவு பெட்டிஷன் கொடுக்கணும், அதை அவங்க கொடுக்கவே இல்லை.
இந்த திமுக அரசு உடுமலைப்பேட்டை சங்கர் வழக்கை வந்து இழுத்தடிக்கிறாங்க, அவங்க அந்த குற்றவாளிகளுக்கு நீதி பெற்றுத்தரணும் அப்படின்ற எண்ணமே இந்த திமுக அரசுக்கு, இந்த சமூக நீதி அரசுக்கு, ஸ்டாலின் அரசுக்கு இல்லை அப்படின்னு ஓப்பனாக வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க. அதை பற்றி இந்த யோக்கியவான்கள் எவனாவது வாய் திறந்திருப்பானா? நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். சரி எவனா திறப்பான் எவனா திறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா ஒரு பையன் வந்து தொடர்பாக வாய் திறக்க மாட்டான். உடுமலைப்பேட்டை சங்கர் மற்றும் கௌசல்யாவுடைய வழக்கு ரொம்ப முக்கியமான வழக்கு அப்படின்னு சொல்லலாம். 2016 இந்த கொலையானது அரங்கேறுது. சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூலிப்படையை வைத்து சங்கர் மற்றும் கௌசல்யாவை வெட்டுறாங்க. நல்ல வாய்ப்பாக கௌசல்யா தப்பிச்சிடுறாங்க, சங்கர் மரணம் அடைகிறாரு. ஸோ 2016 அந்த வெட்டியை கொலை செய்து அந்த சிசிடிவி காட்சியில் ரிலீஸ் ஆகி தமிழ்நாட்டை மட்டும் கிடையாது இந்தியாவே உலுக்கிய ஒரு முக்கியமான வழக்கு இந்த வழக்கு. அந்த வழக்கில் 2017ஆம் ஆண்டு சின்னச்சாமி, அதாவது கௌசல்யாவுடைய தந்தை உட்பட அந்த கூலிப்படையை சேர்ந்த 6 பேருக்கு மரண தண்டனை, 3 பேரை விடுதலை, ஒரு ஆளுக்கு ஆயுள் நினைக்கிறேன். ஸோ இப்படியான ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க கீழமை நீதிமன்றம். இதை எதிர்த்து அந்த சின்னச்சாமி உட்பட அந்த தரப்பு வந்து மேல்முறையீடு செல்றாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். சென்னை உயர்நீதிமன்றம் சின்னச்சாமியை விடுதலை பண்ணுறாங்க, போதிய ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சின்னச்சாமி விடுதலை பண்ணுறாங்க. மற்ற எல்லாருக்கும் ஆயுளாக தண்டனையை குறைக்கிறாங்க. இதை எதிர்த்து 2020 சென்னை உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பு கொடுக்குறாங்க. 2020 செப்டம்பர் வாக்கிலே வந்து கௌசல்யா தரப்பு, அரசு தரப்பு, அதுக்கப்புறம் சங்கருடைய தம்பி தரப்பு, 3 தரப்பும் வந்து டெல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து மேல்முறையீடு போகிறாங்க. இதில் வந்து நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து அவங்க மேல்முறையீடு போகிறாங்க. அப்படி மேல்முறையீடு 2020 செப்டம்பர் வாக்கில் போகப்படுது. ஆனால் இன்னுமே வந்து அந்த வழக்கானது இழுத்துக்கொண்டே போகுது. அது கிட்டத்தட்ட ஒரு 5-5.5 வருஷம் ஆகிப்போச்சு. இன்னும் அது முடியாமல் அப்படியே இழுத்துக்கிட்டே போகுது. இப்படி இழுத்துக்கிட்டே போகிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த திமுக அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட அந்த கௌசல்யா வந்து வெளியே ப்ரெஸ் மீட்டில் பேட்டி கொடுக்குறாங்க. ஒரு 15 பக்க அறிக்கையானது இருக்குது. அதை வந்து மொழிபெயர்ப்பு செய்யணும். அது தமிழில் இருக்குது, ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்யணும். அதை மொழிபெயர்ப்பு செய்யாமல் 4 ஆண்டுகள் வந்து காலம் தாழ்த்திட்டாங்க. இப்போ நீதிமன்றம் கேட்கும் பொழுது இன்னும் மொழிபெயர்ப்பு பண்ணலை, ஒரு 6 மாதம் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. 6 மாதம் என்ன, நீங்கள் ஒரு வருஷம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நவம்பர் மாதம் 2026 நவம்பர் மாதம் இந்த கேஸ் நாங்கள் திரும்ப எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு ஒத்தி வச்சிருக்காங்க. இவ்வளோ நாள் 2020 செப்டம்பர்லேயே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு போயிட்டாங்க. அதை இந்த சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு போயிட்டாங்க. ஆனால் இவ்வளவு ஆண்டுகளாக அந்த மொழிபெயர்ப்பே நடக்காமல் நீதிமன்றத்துக்கு வரும்பொழுது மொழிபெயர்ப்பு பண்ணலை, எங்களுக்கு 6 மாதம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர் குழு வந்து கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் 6 மாதம் என்ன, ஒரு வருஷம் வச்சுங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டு அடுத்த வருஷத்துக்கு இந்த வழக்கை மாற்றி வச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ ஒரு மெத்தன போக்கு, தமிழ்நாடு மட்டுமில்லை இந்தியாவே உற்று நோக்கிய ஒரு முக்கியமான வழக்கு இந்த வழக்கு. அது மட்டும் இல்லாமல் SC/ST act இதில் பதியப்பட்டிருக்கு, ஆணவ படுகொலை நடந்திருக்கு. நாங்கள் சமூக நீதி, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு அப்படின்லாம் பேசக்கூடிய இந்த திமுக அரசு இப்படி ஒரு முக்கியமான வழக்கில் எவ்வளோ மெத்தன போக்காக செயல்படுறாங்க அப்படின்றத பாருங்க. இவனுங்க வந்து வாய்க்கிழிய சீமான் அந்த மேடைக்கு போயிட்டாரு, சீமான் இந்த மேடைக்கு போயிட்டாரு, அவர் ஏன் அங்கே போனாரு, அவர் ஏன் இந்த தட்டில் சாப்பிட்டாரு, அவர் ஏன் அந்த கிளாஸை டீ குடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்கிறவன் பூரா கேள்வி கேட்க வேண்டியது. ஆனால் துப்பு இருக்கிற இவனுங்க பின்னாடி திரும்பி இவனுங்க சப்போர்ட் பண்ற கட்சி என்ன லட்சணத்தில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, இவனுங்க சமூக நீதினு பேசிக்கிட்டு சமூக நீதி விடுதியில உணவு கிடையாது. சைதாப்பேட்டையில் நேற்று மாணவர்கள் போராட்டம் பண்றாங்க, சமூக நீதி விடுதி அப்படின்னு மாத்துறானுங்க, ஆனால் உள்ள சோறு கிடையாது. நேற்று அந்த மாணவர்கள்லாம் வந்து வெளியே போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியான ஒரு லட்சணம் இருக்கு. இவங்களை வந்து கேள்வி கேட்க இவனுங்கெல்லாம் துப்பு இருக்கா? கேட்டா முற்போக்குன்றானுங்க, அதுன்றானுங்க, அளக்கிற அளவெல்லாம் இருக்கு பாருங்க. ஐயோ அதெல்லாம் தாங்கவே முடியாது. முற்போக்கு என்ன, சமூக நீதி என்ன, சோசியல் ஜஸ்டிஸ் இங்கிலீஷில் வேறு சொல்லுவானுங்க, என்னென்னமோ சொல்லுவானுங்க தவிர, ஆனால் செயல்பாட்டு அளவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதோ முக்கியமான ஒரு வழக்கிலே வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் வந்து இழுத்துருக்கானுங்க. கேட்டால் நாங்கள் சமூக நீதி பேசுகிறோம், சமூக நீதி விடுதின்னு மாற்றிட்டோம், காலனின்ற பேரை தூக்கிட்டோம், என்னடா கிழிச்சிங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி தான் இயல்பாகவே எழுது. ஆனால் மற்ற வழக்குகள்லாம் ரொம்ப தீவிரமாக அணுகுவாங்க. அதாவது PR Pandian, விவசாய சங்கத்தினுடைய தலைவர் PR Pandian அவர்கள் 2015ஆம் ஆண்டு ONGCக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அப்பொழுது ONGCயினுடைய சொத்துக்களை சேதப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக காலத்தில் போடப்பட்ட ஒரு வழக்கு 2015. அந்த வழக்கு இழுத்துக்கிட்டே வந்தது. இப்பொழுது அந்த வழக்குக்கு தீர்ப்பு வந்திருந்தது ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி. 13 வருஷம் PR Pandian மற்றும் அந்த ஊராட்சியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் 2 பேருக்கும் 13 ஆண்டு சிறை தண்டனையை பெற்றுக் கொடுத்திருக்கு திறம்பட வாதாடி தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர் குழு. பார்த்தீங்களா, எந்த வழக்குக்கு ஒழுங்காக ஆஜராகனா எந்த வழக்குக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆஜராகி தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இப்படியான ஒரு சிறப்பான ஒரு கவர்மெண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க 2021க்கு முன்னாடி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்படி ONGCக்கு எதிராக, ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக இப்படியான வழக்குகள்லாம் இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரியான வழக்குகள்லாம் வந்து 8 வழிச்சாலைக்கு எதிரான வழக்குகள், ஸோ இப்படியான வழக்குகள்லாம் வந்து யார் மீதெல்லாம் போடப்பட்டிருக்கோ அந்த வழக்குகள்லாம் நாங்கள் திரும்ப பெற்றுக்கிறோம் ஆட்சி வந்த பிறகு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க போல. ஆனால் நடந்த நிலவரத்தை பார்த்தீங்களா? திருமுருகன் சொல்றாரு, இது போல உறுதிமொழி கொடுத்தாங்க, ஆனால் தண்டனை பெற்று கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்கும். இந்த மாதிரி நாங்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து தானே போராடினோம் இன்னைக்கு, இவங்க இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துட்டாங்க, இவங்க தப்பிச்சிட்டாங்க, நாங்கள் இன்னைக்கு மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பதிவு வந்து எழுதியிருக்காரு. ஸோ எந்த வழக்குக்கு சீரியஸாக ஆஜராக வேண்டிய இந்த திமுக அரசு எந்த வழக்குக்கு சீரியஸாக ஆஜராகி தண்டனை பெற்று கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? ஸோ இவனுங்களுடைய இரட்டை முகம் இதுதான். பேசுவானுங்க வாய்க்கிழிய சமூக நீதி, வெங்காயம், வெள்ளை பூண்டு எல்லாத்தையும் மேடையில் அவங்க பேசுவானுங்க. ஆனால் செயல்பாட்டு அளவில் ஒரு மண்ணும் இருக்காது. நீங்கள் அப்படியே தேடி போய் பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணுமே அவனுங்க செய்ய மாட்டானுங்க அப்படின்றதுக்கு இந்த ரெண்டு வழக்கு, PR பாண்டியனுக்கு 13 ஆண்டு சிறை தண்டனை வழக்கம், கௌசல்யா வழக்கை வந்து கௌசல்யா உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா வழக்கை வந்து கிடப்பில் போட்டிருக்கானுங்க இல்லையா? ஸோ இதுவும் நமக்கு ஒரு சிறந்த உதாரணமாக பார்க்கலாம். இந்த லட்சணத்தில் நீங்கள் உங்களுடைய கட்சியை வச்சுக்கிட்டு, ஆட்சியை வச்சுக்கிட்டு, சித்தாந்தத்தை வச்சுக்கிட்டு சீமான் அங்கே போயிட்டாரு, சீமான் அங்கே போயிட்டாருன்னு சொல்லிட்டு நேற்று இருந்து சமூக வலைதளங்களில் வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. யோக்கியதா இருக்கா? உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சு யோக்கியதா இருக்கா அப்படின்னு கேட்க தோணுது. என்ன பண்ணுறது, நமக்கு வந்து வாச்சது அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கோம். இந்த எலெக்ஷனுக்கு தூக்கிட்டு வருவானுங்க சமூக நீதி அது இதுன்னு, தூக்கி அவனுக்கு மூஞ்சிலே வீசுங்க.